பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Indrajit எப்பொழுதும் வீரர்களோடு மோதி அவர்களை அழித்தவன், தேவர்களின் கர்வத்தை தூள் தூளாக்கியவன். யுத்த பூமியிலே இந்த வானரர்களோடு விளையாடுவதிலே மகிழ்ச்சி அல்ல, ஒரு வீரனோடு வீர யுத்தம் புரிவதிலேதான் ஒரு வீரனுக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கிறது. எங்கே அந்த கோழை லக்ஷ்மணன் என்னுடன் போர் புரிய சொல். இல்லை என்றால் தனது அஸ்திரங்களை என் பாதங்களில் வைத்துவிட்டு அயோத்திக்கு திரும்பி போகச் சொல்.
உன்னை போன்ற கயவர்களை யமலோகத்திற்கு அனுப்பாமல் நான் அயோத்திக்கு எப்படி போவது மேகநாதா?
ஆ, வந்து விட்டாயா நீ? உன் உதவிக்காக உனது சகோதரனையும் இங்கே அழைத்து வரவில்லையா நீ?
தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம் மேகநாதா.
மேகநாதனின் சக்தியின் விளைவை நேற்று நீயே பார்த்திருப்பாய். நேற்று தப்பிவிட்டாய். ஆனால் இன்று சாட்சாத் பிரம்மா விஷ்ணு மகேசனே உன்னை காப்பாற்ற வந்தால் கூட அவர்களாலும் உன்னை காப்பாற்ற இயலாது. பார்.
இங்கு இந்திரஜித்தனும் ராமன் தம்பியும் களத்தில் மோதுவதை பாரீர். இதில் ஒருவருக்கொருவர் இணைத்தவர் அல்ல, இருவரும் மாபெரும் வீரர். ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
இந்த மகாவல்லவன் மேகநாதனை இலக்குவன் மீது அம்பு விட,
இலக்குவன் மீது அம்பு விட,
அட லட்சுமணன் என்ன இளைத்தவனா, அவன் வில்லில் இருந்து அம்பு படை,
அவன் வில்லில் இருந்து அம்பு படை.
இரு மாபெரும் வீரர் போரிடும் வேகம் போர்க்களம் கண்டு நடுங்கியது, போர்க்களம் கண்டு நடுங்கியது. இது போல் ஒரு யுத்தம் இறைவனின் சித்தம் எதுவரை எதுவரை போய் நிற்கும், எதுவரை எதுவரை போய் நிற்கும். இது நாகபாசமே தீயை வீசுமே, தாங்குவதிங்கே யாரு? இரு பக்கமும் அம்பு மிக்க வேகமுடன் தக்கவர் விடுவதை பாரு. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
ஒரு வெற்றி பெற இவர் லட்சியமே, அது யாருக்கு யாருக்கு யார் அறிவார்?
யாருக்கு யாருக்கு யார் அறிவார்?
ரகுராமனின் நேர்மை வென்றிடுமா, இங்கு ராவணன் தீமை வென்றிடுமா?
ராவணன் தீமை வென்றிடுமா?
அட போர்க்களம் என்பது நீதியின் மேடை, வீரமும் நேர்மையும் வென்றிடுமே,
நீதி நேர்மையும் வென்றிடுமே.
அட தீமை என்பது தலை நிமிர்ந்தாலும் முடிவில் தரையில் வீழ்ந்திடுமே,
முடிவில் தரையில் வீழ்ந்திடுமே.
இந்த
இது போரின் வேகமே பூமியின் மேலே பூகம்பமானதினாலே இரு பக்கமும் வெற்றி இலட்சியம் கொண்டு அஸ்திரம் விடுவது பாரு. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
அண்ணா, அண்ணா, அவன் மாயமாக மறைந்து தாக்குகிறான். மேகத்தில் இருந்து கொண்டே தாக்குகிறான். அண்ணா, எனக்கு ஆணை தாருங்கள். அனைத்து ராட்சச குலத்தையே அழிப்பதற்காக நான் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த.
இல்லை லக்ஷ்மணா, பிரம்மாஸ்திரம் இறுதியான அழிவிற்காகத்தான். நினைத்த போது அதை எடுத்து பிரயோகிப்பது நல்லதல்ல. அதை தூண்டிவிட்டு தர்மயுத்த பாதையிலிருந்து விலகக்கூடாது.
ஆனால் அந்த ராட்சசர்கள் எந்த நீதியையும் கடைபிடிப்பதில்லை. அவர்கள் யுத்தத்திலே சூழ்ச்சிகள் பல செய்து வஞ்சித்து நமது சேனைகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மாயாவி ஆயுதங்களிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழிதான் உள்ளது. பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும்.
யுத்த நீதி சொல்கிறது, அயுத்தமானம் பிரச்சன்னம் பாஞ்சலிம் சரணாகதம் பராயமானம் மத்தம் வா நகந்தும் துவமே ஹாயசே. அதாவது யுத்தம் செய்யவில்லை என்றாலும், சரணமடைந்து விட்டாலும், யுத்தத்திலிருந்து ஓடினாலும், பைத்தியம் பிடித்திருந்தாலும் அவர்கள் மீது பிரம்மாஸ்திரம் போன்ற மகாபயங்கர அஸ்திரத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும்.
ஆனால்
இல்லை லக்ஷ்மணா, இல்லை. அதர்மம் மூலமாக கிடைக்கும் வெற்றி எப்போதுமே நன்மை தருவதில்லை.
தங்கள் ஆணைப்படியே.
போர்க்களம் காணா விந்தைகளே இலங்கையின் மண்மேல் விளைந்ததே. இந்திரஜித்தனின் மாயங்களே எல்லாம் தந்திர உபாயங்களே. இந்திரஜித்தனின் தந்திரங்களை இலக்குவன் வெட்டி வீழ்த்துகிறான். இலங்கை மன்னனின் வீரமகனோ லக்ஷ்மணனை கொல்ல துடிக்கிறான். தேவர்கள் எல்லாம் அஞ்சுகிறாரே, அனுமானும் வீரத்தில் மிஞ்சுகிறாரே. அங்கதனும் நள நீலனும் துள்ள லக்ஷ்மணன் அம்பு போடுகிறாரே, அனுமன் அங்கே ஓடுகிறாரே.
<laughs>